ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வீட்டிலையே ஆரோக்கியமான முறையில் வத்தப்பொடி தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். தயவு செஞ்சு கடைகளில் விற்கிற பேக்கிங் ஐட்டமில் வந்து எந்த பொருளும் வாங்காதீங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஃபஸ்ட்டாக நம்ம வந்து வத்தப்பொடி தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வேறு என்ன பொருட்கள் நான் வந்து வீட்டிலையே செஞ்சு தயாரிக்கிறேங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து வத்தப்பொடி தயாரிக்கிறதை பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 1/2 கிலோ வத்தல் எடுத்திருக்கேன். காம்பு நீக்கிட்டு எடுத்திருக்கேன். காம்போடு போட்டாங்கன்னா வந்து வத்தப்பொடி வந்து கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ எல்லாமே ஒரு 1/2 கிலோ காம்பு நீக்கினதை எடுத்திருக்கேன். இது வந்து காஷ்மீர் வத்தல். கலருக்காக 1/2 கிலோ வத்தல், 1/4 கிலோ காஷ்மீர் வத்தல் கலருக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ரெண்டுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். ட்ரை ரோஸ்ட் ஏன் பண்ணுறோன்னா கொஞ்சம் நமுத்த மாதிரி இருக்குல்ல, அது வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணால் நல்லா வெயிலில் வந்து காஞ்சி பவுட்ராக கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் கெட்டு போகாது. இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேணாம், லேசாக வதக்குனாலே போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே உங்களுக்கு போதும். நீங்கள் லேசாக வறுக்கும்போது உங்களுக்கு கமரும், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். லேசாக வறுத்தாச்சு. வறுத்ததுன்னா நம்ம கைப்பட்டால் லைட் சூடு அதை மட்டும் இருந்தால் போதும். அவ்வளோதான். நம்ம இப்போ வெயிலில் கொண்டு காய வச்சிடலாம்.
இப்போ நம்ம வெயிலில் காய வச்சாச்சு. நல்ல வெயில் அடிக்குது. நீங்கள் ஒன் டே காய வச்சாலும் கூட போதும். நல்லா பரப்பி விட்டுருங்க. நம்ம நாளைக்கு மிஷினில் கொடுத்து திரித்து பவுட்ராக்கி காமிக்கலாம். இது வந்து சீயக்காய்க்கு காய போட்டிருக்கேன். சீயக்காய் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்னென்ன பொருட்கள் சேர்த்தேன்னு சொல்லிட்டு போடுறேன். நன்றி, வணக்கம்.